சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட்றோங்க, கோவாக்காய் பார்த்தீங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா அது மோர் ஊற்றிருக்கேன். காலையிலேருந்து சாப்பிடலைங்க. பாருங்கள் மிளகா இதை வந்து இதில் வச்சு இப்படி சாப்பிடணும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவாக்காய் இதை வந்து சோத்துக்கு மேலே இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சு அதையும் இப்படி வச்சு வாயில் வைக்கணும். சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இப்படி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெங்காயத்தை பார்த்தீங்களா, இதை பாதியை பாதியை கடிச்சு இப்படி வச்சுட்டு அதையும் இதுக்குள்ளே வச்சு அதையும் இப்படியே எடுத்து டேஸ்ட்டுன்னா டேஸ்ட் அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. உங்கள் வீட்டில் இருந்தேன்னா இது சுடு சாப்பாடு தான். மோர் மட்டும்தான் ஊற்றிருக்கேன், வேறு எதுவுமே ஊற்றலை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. யாருக்கெல்லாம் ஐஸ் பிரியாணி வேணுமோ கமெண்டில் சொல்லுங்கள், பார்சல் ஓகேவா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கோவாக்காயை பார்த்தீங்களா, நேற்று பொரிச்சிட்டு வந்தேன்ல, அதான் சூப்பராக இருக்கும். ஓகேவா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ம் காலையிலேருந்து சாப்பிடறேன், இப்போ தான் சாப்பிட்றேன். அப்புறமா பாய்.